மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒன் மோர் நியூ சீரியலோடைய அஃபிஷியல் டேட் அண்ட் டைம் அனௌன்ஸ்மெண்ட்டோடைய வந்தாச்சு. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீ தமிழ்ல இந்த சீரியல் வந்து நம்ம லிஸ்ட்லயே கிடையாது. பாரிஜாதம் லான்ச்சுக்கு பிறகு திருக்கல்யாணம் சீரியல் வந்து இப்போ ஷூட் வந்து ரெகுலரா போயிட்டு இருக்கு. சூன் நம்ம ப்ரோமோ எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ரீசெண்ட் டைம்ஸா ஜீ வந்து நிறைய அவங்களுடைய வேற லாங்குவேஜ் சீரியலை டப் பண்ணி போட்டுட்டு இருக்காங்க. அதுல வந்து ஒரு சூப்பர் ஹிட்டா போயிட்டு இருக்க சீரியல் தான் சலங்கை ஒலி சீரியல். ரொம்பவே சூப்பரா போயிட்டு இருக்கு. டிஆர்பி வைஸ்மே வந்து பாத்தீங்கன்னா ஒரிஜினல் சீரியல்ஸ் அளவுக்கு வந்து ரேட்டிங் வாங்கிட்டு இருக்காங்க அந்த three thirty to four thirty ஸ்லாட்ல. இப்போ அந்த சீரியலுக்கு ஒரு அடிஷனா வந்து ஒரு நியூ சீரியல் வருது. சேம் ஜீ தெலுங்குல இருந்து பாத்தீங்கன்னா நிண்டு நூரெல்லா சாவாசம் அப்படின்னு சொல்லி இந்த சீரியலோடைய பேர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ கரண்டா இதயம் சீரியல்ல ஆன் ஸ்கிரீன் பேரா பண்ற ஆதி பாரதி இருக்காங்களா, ரிச்சர்ட் அண்ட் பல்லவி. இவங்க தான் அங்க ஜீ தெலுங்குல தான் ஃபர்ஸ்ட் இவங்க பேரா பண்ணாங்க. இன்னுமே அந்த சீரியல் சூப்பர் ஹிட்டா போயிட்டு இருக்கு. அதே சேம் பேர் தான் இப்போ இதயம்லயும் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஒன்ஸ் அகைன் அவங்க தமிழ்ல வந்து ஒரு கம்பேக் மாதிரி இருக்க போகுது. அந்த சீரியலோடைய டபுள் வெர்ஷன் வந்து பாத்தீங்கன்னா ராஜா சின்ன ரோஜா அப்படின்ற டைட்டில்ல சண்டே வந்து ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. நேத்தே வந்து ப்ரோமோ வந்துடுச்சு அபிஷியலா. அண்ட் இன்னைக்கே டேட் அண்ட் டைம் அனௌன்ஸ்மெண்டோடைய ப்ரோமோ கொடுத்துருக்காங்க. பாத்தீங்கன்னா இந்த சீரியல் வந்து செப்டம்பர் டுவெண்ட்டி செகண்ட், அதாவது கம்மிங் மண்டே இருக்கு இல்லையா, ஸோ அன்னைக்கு வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. டைமிங் வந்து ஆஃப்டர்நூன் ஸ்லாட் தான், கொஞ்சம் லேட்டான ஸ்லாட்டை வந்து கொடுத்துருக்காங்க, four thirty slot. So already வந்து பாத்தீங்கன்னா த்ரீ தேர்ட்டில இருந்து ஃபோர் தேர்ட்டி வரைக்கும் டப்டு சீரியலான சலங்கை ஒலி போயிட்டு இருக்கு. ஸோ அதை தொடர்ந்து இனிமேல் ஃபோர் தேர்ட்டில இருந்து ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் இந்த சீரியல், அதாவது ராஜா சின்ன ரோஜா வந்து போக இருக்கு. ஆல்ரெடி இதே டைம் ஸ்லாட்ல அயலி சீரியலோட ரிப்பீட்ஸ் வந்து டெலிகாஸ்ட் ஆகி இருந்துச்சு. ஒரிஜினலோட ரிப்பீட்ஸ் வந்து கட் பண்ணிட்டு இப்போ டப்டு சீரியல் வந்து அந்த ஸ்லாட்ல ஆட் பண்ண பிளான் பண்றாங்க நம்ம ஜீ தமிழ். டைம் ஸ்லாட் மட்டும் ரொம்ப லேட் ஸ்லாட்ல லான்ச் பண்ற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஏன்னா ஒரு த்ரீ தேர்ட்டி மாதிரி போட்டுட்டு அப்புறம் டைம் சேஞ்ச் பண்ணிருந்தா நல்லா இருக்கும். பட் ஆல்ரெடி த்ரீ தேர்ட்டிலேயே ஒரு நல்ல சீரியல் தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பா இந்த சீரியலுக்கும் வந்து அது ஒரு டிஆர்பி பூஸ்டரா இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. அண்ட் இன்னொரு விஷயம், இதே சீரியலை தமிழ்ல ரீமேக் பண்ணியிருந்தாங்க. நினைத்தேன் வந்தாய் அப்படின்ற டைட்டில் உங்க எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆக்டர் கணேஷ் வந்து ஹீரோவா பண்ணாங்க. அப்புறம் ஹீரோயின் மட்டும் சேஞ்ச் ஆகி ஆக்ட்ரஸ் அபிராமி வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆக்ட்ரஸ் கீர்த்தனான்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஸ்டார் காஸ்டோட நல்லா தான் போச்சு. பட் அந்த சீரியலை வந்து சடனா எண்ட் பண்ணிட்டாங்க சில இஷ்யூஸ்னால. இப்போ அதே சீரியலோடைய ஒரிஜினல் வெர்ஷனே வந்து தமிழ்ல டப் பண்ணி போடுறாங்க. அங்க சூப்பர் ஹிட்டா போன சீரியல் இங்க எந்த அளவுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் தான் கிடைக்குது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.